வாலைக்கும் சலாம். ரிஹா உங்க ஃபுல் நேம் என்ன கேக்குறாங்க. நான் சாப்பிட்டேன் பஷீரா டார்லிங் சொல்றாங்க லட்சுமா. அஸ்ஸலாமு அலைக்கும் பஷீரா சொல்றாங்க ரிகா. ஹாய் பஷீரா டார்லிங் சாப்பிட்டாச்சா கேக்குறாங்க லட்சுமா. இங்க ரன்னிங் அது படிச்சாச்சு. உய் அலைக்கும் சலாம். உங்க full name Basheera. Hi hi இனிதான் சாப்பிடணும் சொல்றாங்க கண்மணி. கண்ணுமா மீனா சிஸ் சாங் நல்லா பாடுவாங்க, உங்களுக்கு பிடிச்ச சாங் கேளுங்க, நமக்காக பாடுவாங்க Meena sis. Thank you Riga. Riyuga அப்படியா சொல்றாங்க கண்மணி. ஹாய் கண்மணி சிஸ் சொல்றாங்க பஷீரா. கண்ணுமா எஸ் சொல்றாங்க ரிகா. ஐயோ லிக் பண்ணி விடுது. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன். சரி இவங்க பேர் சொல்லுங்க. இது இதோட பேர் வந்து டோபி. ஏய் கையை ஏன் கடிக்கிற? ஐயா ஏய் ரொம்ப கொழுப்பு தான் உனக்கு போ. நீ அன்னைக்கு ஊசி மாதிரி இறக்கணும் தானே, ஊசி மாதிரி. ஐயோ எதுக்கு எதுக்கு இப்ப சண்டை போடுற என் கூட? எதுக்கு? ஆ போட்டனா ஒண்ணு போட்டனா ஓடி போய் அங்க விழுந்துருவேன். ஒரே ஒரு அடியில அங்க போய் விழுந்துருவேன். ஆமா கூப்பிடுங்க வரேன்டா. ரியாக்ஷன் தான் வரணும். ரிவாமா டின்னர் கொடுத்துட்டு தான் வரணும்டா சொல்றாங்க கண்மணி. டியூ ஹார்ட் கொடுத்துருக்காங்க, thank you. Cup அழகு குட்டி டார்லிங். ஆமா நாலு வெரி இது இது பேர் வந்து டோபி. ஒரு இந்த இதுல ஹாரி பாட்டர்ல ஒரு அனிமல் வரும், அது பேர் இதுக்கு வச்சிருக்கிறாங்க. அச்சோ ஆமா அச்சோ அப்போ விழுந்துச்சு. இங்க பாருங்க புஷ்பமும் லாலிபப்பும் தூங்குறாங்க.
எல்லாருமே
இவங்க பேர் இவங்க பேர் லாலிபப், இவங்க பேர் குஷ்பு, அவங்க பேர் ஆரஞ்சு.
ஆரஞ்சு கலர்ல இருக்குங்களா? ஆரஞ்சு. ஓகே கண்ணுமா, சியூ சொல்றாங்க ரிகா. டோபியா? ஆமா, டோபி வந்து ஹாரி பாட்டர்ல ஒரு கேரக்டர், ஒரு ஒரு சின்ன இது மாதிரி வரும். ஒரு அடிமை கேரக்டர்ல இருக்கும். ஒரு பார்க்கவே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஆனா மூஞ்சி மட்டும் பார்க்க பாவமா இருக்கும். அது மூஞ்சி மாதிரி தான் இது மூஞ்சி இருக்கும். அதனால இது பேர் டோபின்னு வச்சிருக்கேன். ஆக்சுவலி நாங்க பிளான் பண்ணது ஃபர்ஸ்ட் வேற, எல்லா சாக்லேட் பேரும் வைக்கலாம்னு சொல்லிட்டு Dairy Milk, Milky Bar, KitKat, Five Star அப்படி வைக்கலான்னு இருந்தோம். ஓ வசந்த ராஜா, லாலிபாட்டு டோபியா, லாலிபாப்பு மிட்டாய் பேரு. தேன் சுமந்த ரோஜா, ஓ வசந்த ராஜா, தேன் சுமந்த ரோஜா, என் தேகம் உன் தேசம் என் நாளும் சந்தோஷம், என் தாகங்கள் தீர்த்திட நீ பிறந்தாயே. ஓ வசந்த ராஜா, தேன் சுமந்த ரோஜா, ஓ மென் பஞ்சு மேகங்கள் உன் பிஞ்சு பாதங்கள் மண் தொட்டதால் இன்று செவ்வானம் போலாச்சு. என் சொர்க்கமே பொய் பொய், என் சொர்க்கம் நீ பெண்ணே, விண் சொர்க்கமே பொய் பொய், என் சொர்க்கம் நீ பெண்ணே, சூடிய பூச்சரம் வானவில் தானோ. ஓ வசந்தரா.